தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நடப்பு ஆண்டிற்கான NITIAayog ஆலோசனை கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் வரும் 24ஆம் தேதி டில்லியில் நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்க முதல்வர் ஸ்டாலின் செல்கிறார். இது தொடர்பான அவரது அறிக்கை: தமிழகத்திற்காக நியாயமான நிதி உரிமையை NITIAayog கூட்டத்தில் வெளிப்படுத்த டெல்லி செல்கிறேன். சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு இதனை கண்டு ஏன் வலிக்கிறது? பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அடித்து சொன்ன நாக்கின் ஈரம் காய்வதற்குள் ஒரே ரைடில் புலிகேசியாக மாறி வெள்ளை கொடி ஏந்த சென்ற பழனிசாமி என்னை பார்த்து வெள்ளை கொடி ஏந்தியதாக பேச நா கூசவில்லையா? இந்த ஸ்டாலினின் கை கருப்பு சிவப்பு கழக கொடியை ஏந்தும் கை, பேரறிஞரால் தூக்கிவிடப்பட்ட கை, கலைஞரின் கரம் பற்றி நடந்த கை. என்னாலும் உரிமை கொடியைத்தான் ஏந்துவேன், ஊர்ந்து போக மாட்டேன். கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பேன். தமிழகத்திற்கான நிதியை போராடி பெறுவேன் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.